Hello all, welcome to our garden. நம்ம கார்டனில் கொஞ்சம் செவ்வந்தியெல்லாம் பூத்துருக்கு. இன்னும் எல்லாமே பூக்கலை. நம்ம ஒரு 50 செட்டு ஒன்று வாங்கினோம், ஒரு 25 செட் வாங்கினோம் இல்லையா? இது வந்து 25 செட்டோடது. அது எல்லாமே நல்லா, இது எல்லாமே பாட்டில் வச்சுருந்தோம். அதனால் நல்லா வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு. ஆரஞ்சு, பிங்க்கு, எல்லோ, இது வந்துட்டு ஒயிட்டு. இதில் ஒயிட்லேயே வந்துட்டு பிங்க்லேருந்து ஒயிட்டாக மாறுறது இந்த செடி. அப்புறம் ரெட்டு, இது வந்துட்டு ஒரு பேபி பிங்க்கு. இது எல்லாமே நாட்டு வெரைட்டின்றதால ரொம்ப பெருசாலாம் பூக்காது, ஓரளவுக்கு மீடியமாக தான் பெருசாகும். இதில் பியூர் ஒயிட் ஒன்று இருக்குது. இதுதான் பியூர் ஒயிட்டு. இது முன்னாடி நல்லா இருந்துச்சு. இதில் ஏதோ ஒரு பூச்சி வந்துட்டு தாக்கிருச்சு. அதனால தான் செடியோட இலலாம் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது பாருங்களேன். என்ன பூச்சின்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு ரெட்டு, அதுக்கு பேக் சைடில் இருக்கிறது வந்து க்ரீனு. இது எல்லாத்துக்கும் நான் தனித்தனி ஷார்ட்ஸ் போடுறேன். நான் சும்மா வந்துட்டு எவ்வளோ பூத்துருக்குன்றதை காமிக்கிறதுக்காக ஒரு லாங் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். இது வந்துட்டு ஒரு ஒயிட்டு, ஒயிட் வித்து க்ரீனு. இது வந்துட்டு இதுவும் ஒரு பிங்க்கிலேருந்து ஒயிட்டாக மாறுறது. இது அகைன் ஒரு பேபி பிங்க்கு. அந்த லாஸ்ட் இருக்கிறது வந்துட்டு ஒரு வைலட்டு. இன்னும் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. இதுதான் பியூர் ஒயிட்டு. இந்த ஒயிட்டுக்குள்ளேயும் நடுவில் வந்துட்டு அந்த க்ரீன் டாட் இருக்கும். இந்த ஒரு 2-3 ஒரு செடியில் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பூச்சி அரிச்சிச்சு. அது அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் பரவி இந்த இலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெறும் பூ மட்டும்தான் இருக்குது இந்த ஒரு சில செடியிலலாம். இது என்ன பூச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எப்படி இதிலேருந்து காப்பாற்றுறதுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு கிரவுண்ட் கார்டனில் உள்ள செடியிலலாம் எதுவும் ஆகலை, அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெறும் பாட்டில் வச்சது மாடி தோட்டத்தில் உள்ளதில் மட்டும்தான். அநேகமாக மற்ற செடியிலேருந்து ஏதாவது ஒன்று வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.